ஹலோ மக்களே, welcome to Kadhaigalin Arangam. நான் உங்க கார்த்திகா. இன்னைக்கு நம்மளுடைய கதை பகுதியில என்ன கதைன்னு தெரிஞ்சுக்கலாமா? வாங்க வீடியோல போகலாம். இன்னைக்கு நம்மளோட கதை பகுதியில ஒரு நரியும் கழுதையும் வச்சுதான் நாம இன்னைக்கு ஒரு குட்டி கதை கேட்க போறோம். வாங்க கதைக்குள்ளார போகலாம். ஒரு கிராமத்துல விவசாயி ரொம்ப நாளாவே விவசாய நிலத்துல பயிர்கள்லாம் இட்டு அதை வளர்த்துட்டு வந்துட்டு இருந்தாரு. அந்த பயிர்களை காப்பதற்காக அவர் காவலுக்காகவும் ஒரு கழுதையும் வளர்த்துட்டு வந்தாரு. அந்த கழுதைய ரொம்ப அன்பாவும் பாசமாவும் பார்த்துக்கிட்டு இருந்தாரு அந்த விவசாயி. அந்த விவசாயி தினமும் அந்த நிலத்துக்கு போறப்ப தன் கூட அந்த கழுதையும் காவலுக்காக அழைச்சிட்டு போவாரு. இது அவருடைய வழக்கமாகவே இருந்துச்சு. இந்த கழுதைக்கே அவரு சாப்பிடுறதுக்கும் தங்குறதுக்கும் எந்த குறையும் இல்லாம தன் வீட்டுல உள்ள ஒரு பிள்ளையாவே பாதுகாப்பாவும் பாசமாவும் வளர்த்துட்டு வந்தாரு. இந்த கழுதையும் தன்னோட எஜமானுக்காக காவலுக்காக தினமும் போயிட்டு வந்துட்டு இருந்தது. ஆனாலும் இந்த கழுதைக்கு மன நிறைவோட அதோட வாழ்க்கைய வாழவே இல்லை. அந்த விவசாயி மேல ஏதோ ஒரு கோபத்துடன் தான் இருந்துச்சு. அது என்ன கோபம் தெரியுமா? தினமும் இரவு காவலுக்கு அந்த விவசாயி தன்னை கூடவே அழைச்சிட்டு போறதும், அப்புறம் அந்த பயிர்களை எல்லாம் காலையில அறுவடை செஞ்சு மூட்டையா தன் முதுகு மேல சுமத்தி கூட்டிட்டு வர்றதும் அந்த கழுதைக்கு சுத்தமாவே பிடிக்கவே இல்லை. இதையே அவர் வழக்கமாவும் வச்சிட்டு இருந்தது கழுதையால ஏத்துக்கொள்ளவும் முடியல. ஆனா இந்த விவசாயி ரொம்பவே அன்பாவும் பாசமாவும் தான் இந்த கழுதைய வளர்த்துட்டு வந்தாரு. இந்த விவசாயிக்கு பக்கத்திலேயே இன்னொரு விவசாயி பழ வகைகள் எல்லாம் பயிரிட்டு வந்துட்டு இருந்தாரு. தினமும் இரவு பாத்தீங்கன்னா இந்த பக்கத்துல உள்ள விளைநிலத்துல இந்த பழங்களை சாப்பிடுறதுக்கு ஒரு நரி தினமும் வரும். அப்போ இந்த கழுதையும் அந்த நரியும் அடிக்கடி சந்திச்சுக்குங்க. அப்போ இந்த கழுதை வந்து இந்த நரிய பார்த்து, நீ ரொம்ப சுதந்திரமாவும் சந்தோஷமாவும் இருக்க, அதனாலதான் இங்க உள்ள பழங்கள் எல்லாம் சந்தோஷமா சாப்பிட்டுட்டு சந்தோஷமா திரும்பவும் போகிற, ஆனா நான் அப்படி இல்ல அப்படின்னு சொல்லி இந்த கழுதை வருத்தப்படுது. இதுவே வழக்கமாவே கொண்டுட்டு இருந்துச்சு இந்த கழுதை. ஆனா இந்த நரிக்கும் அந்த கழுதைய பார்த்து, இந்த கழுதை தன்னோட பாதுகாவலரா இருக்கிறாரு அந்த விவசாயி, அவர் இதுக்கு உணவும் இருக்கிற இடமும் கொடுக்கறாரு, இருந்தாலும் இந்த கழுதை ஏன் இப்படி இருக்குன்னு அது அதோட மனசுல இந்த விஷயத்த அப்படியே அந்த கழுதை கிட்ட சொல்லாம மனசுக்குள்ளாரே வச்சுட்டே போகுது.
நாட்கள் போக போக ஒரு நாள் திரும்பவும் பழங்கள் சாப்பிடறதுக்கு அந்த நரி வருது. அப்போ இந்த நரி சத்தம் போடுது. அதை பார்த்து இந்த விவசாயி பயப்படுறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த கழுதை அந்த நரிக்கிட்ட வருது. பாத்தியா, உன்னை பார்த்து எவ்வளவு பயப்படுறாரு என்னுடைய முதலாளி, ஆனா என்ன தினமும் பயிரெல்லாம் என் முதுகுல சுமத்தி என்னை கஷ்டம்தான் படுத்துறாரு அப்படின்னு சொல்லுது. இவ்வளவு அன்போடையும் பாசத்தோடையும் இருக்கிற மனுஷனை கொஞ்சம் கூட இந்த கழுதை புரிஞ்சுக்கலன்னு நினைக்குது இந்த நரி. இந்த கழுதைக்கு நாம எப்படியாவது ஒரு பாடம் கத்து தந்தே ஆகணும் அப்படின்னு முடிவு வருது. இந்த முடிவை எடுத்த பிறகு இந்த நரி திரும்பவும் போயிடுது. மறுநாள் அதே மாதிரி இந்த கழுதை காவலுக்காக வருது, நரியும் வருது பழங்களை சாப்பிடுறதுக்காக. அதே மாதிரி சத்தம் போடுது, விவசாயி பயப்படுறாரு. மறுபடியும் கழுதை அதையே சொல்ல ஆரம்பிக்குது. உன்னை பார்த்து எவ்வளவு பயப்படுறாரு, ஆனா என்னை துன்பப்படுத்துறாரு அப்படின்னு சொல்லுது. இந்த கழுதை கே சொன்னதை கேட்டு இந்த நரி இன்னைக்கு எப்படியாவது இந்த கழுதைக்கு நம்ம பாடம் புகுத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லி, இதெல்லாம் ஒரு விஷயமா, இதுக்காகவே நீ வந்து இவ்வளவு வருத்தப்படுற, தினமும் நீயும் இந்த இதே நேரத்துல நான் ஊளையிடுற மாதிரி நீயும் போய் ஊளையிடு, உன்னோட சத்தம் கேட்டும் என்னோ உன்னோட எஜமா வந்து ரொம்பவே பயப்படுவாரு, நீ வேணா பாரு அப்படின்னு சொல்லி சொல்லுது. உன் கழுதையும், ஓ இவ்வளவுதான் விஷயமா, நானும் இந்த மாதிரி இதை செய்யறேன், அப்பதான் என்னோட முதலாளிக்கு என்னோட அருமை புரியும் அப்படின்னு சொல்லுது இந்த கழுதை. இந்த தந்திரக்கார நரிய பேச்ச கேட்டு இந்த கழுதையும் தீய எண்ணத்தை வச்சுக்கிட்டு எப்படியாவது முதலாளிய பயமுறுத்தணும், அப்பதான் வந்து அவரு பயப்படுவாரு அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு போகுது. எஜமானர் பயப்பட வேணும்ன்ற எண்ணம் மட்டும்தான் இருக்கு இந்த கழுதைக்கு. அதே மாதிரி மறுநாளும் இந்த விவசாய நிலத்துக்கு வராங்க அவங்க காவலுக்காக. அப்போ இந்த ந இந்த நரி அங்க பக்கத்துலதான் இருக்கு. இந்த கழுதை நாம இரவுல வந்து இந்த நரி கத்துற நேரத்துல நாம கத்தணும் இன்னைக்குன்னு முடிவெடுக்குது. அப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த கழுதை என்ன பண்ணுது தெரியுமா? தன்னோட எஜமானரை தூங்க கரெக்டா ஆரம்பிக்கிற அந்த சமயத்துல நாம இன்னைக்கு கத்தணும்னு முடிவெடுக்குது. அதே மாதிரி கழுதை த எஜமான் வந்து தூங்க போறாரு. அப்போ வாயை திறந்து முழுவதுமா திறந்து ஊளையிடுற மாதிரி கத்துது. தன்னோட சத்தம் கேட்டு இனிமே முதலாளி பயப்பட ஆரம்பிக்க போறாருன்னு நினைச்சிட்டு இருக்கு. ஆனா அங்கதான் கழுதை நினைச்சபடியே நடக்கவே இல்லை. இந்த ஊளையிடுற சத்தம் ரொம்பவே பெரிதா சத்தமா இருந்ததுனால தான் ஆசையா வளர்த்த கழுதைன்னு கூட பார்க்காம அந்த எஜமா என்ன பண்ணாரு தெரியுமா?
ஒரு தடிமனான குச்சியால அந்த கழுதைய நல்லா அடிச்சாரு. அப்ப பரிதாபமா போய் ஒரு மூலையில உக்காந்துருச்சு அந்த கழுதை. அப்பதான் வந்து நாம மத்தவங்க செய்யற செயலை நாமும் பின்பற்றணும்ன்ற எண்ணம் தப்பானது, அது ரொம்பவே தவறுன்னு இது புரிஞ்சுக்க ஆரம்பிக்குது. நாம இவ்வளவு அன்பா வளர்த்த இந்த எஜமானுக்கு உண்மையா இல்லாம பேராசைப்பட்டு இருந்ததுனாலதான் நாம இப்ப இவ்வளவு கஷ்டப்படுறோன்றதை உணர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் தான் தவறுகளை உணர்ந்து அதுக்கப்புறம் எஜமானுக்கு ரொம்பவே உண்மையா இருக்க ஆரம்பிச்சது இந்த கழுதை. இதுதான் நாம இந்த கதையில கே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது. பேராசையால மத்தவங்க செய்யற செயலை செஞ்ச நம்ம வாழ்க்கை ரொம்பவே துன்பத்துலதான் முடியுன்றதுதான் இந்த கதையில நாம தெரிஞ்சுக்கிட்டது. இப்போ நாம கேட்ட இந்த கதை நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல நமக்கு நிச்சயமா பயனுள்ளதா அமையும்னு நம்புறேன். மேலும் நான் வேற ஒரு குட்டி கதையோட Kadhaigalin Arangam பகுதியில உங்க எல்லாரையும் வந்து சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.